காலை கதிரவன் எவ்வளவு பிரகாசமாக வரார் பாருங்க. அந்த சூரிய ஒளி பாருங்க, எவ்வளோ ஒரு அழகா அது படுது பாருங்க. இதுதாங்க ராகி பயிர், ராகி கதிர். கதிர் நல்லா ஒரு பால் ஏறுற அளவுக்கு அந்த ஸ்டேஜ் வந்துடுச்சு. நல்லா வளர்ந்துருக்குது. வளர்ந்ததுனால வந்து அது படுத்துக்குச்சு. இப்போவே மேலே கதிர் விட ஆரம்பிச்சது, இப்போவே படுத்துக்குச்சு பாருங்க. ஒரு பாதி அளவுக்கு நல்லாவே கதிர் வந்திருக்குது. இவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துருக்குது. ஆனால் இது பாருங்க, அந்த சூரிய ஒளி நேராக படுற இடத்துல வந்து அந்த மாதிரி தெரியுது. வெளிச்சம் வந்து இதாகுது கேமராவில். இது பாருங்க, எவ்வளோ பசுமையாக அழகா. இது எத்தனை பேருக்கு இது ராகி கதிர்னு தெரியல. இதில் பார்க்காதவங்க எத்தனை பேர் இருக்கீங்களோ தெரியல. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் ராகி கதிர். இந்த கதிர் இன்னும் கொஞ்சம் முத்ததுக்கு அப்புறமா இதை அறுத்து அது மிஷினில் போட்டு அடித்து அதுக்கப்புறமா இதுலேருந்து தான் ராகி வரும். பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, ஒவ்வொரு கதிர் வந்து நல்லா தரத்துக்கு வந்துடுச்சு. ஒரு முக்கால் பதத்துக்கு வந்துடுச்சு. இனிமே இதுங்களை காப்பாத்துறதுன்றது பெரிய விஷயம். ஏன்னா காட்டு பன்றிங்க தூந்துரும். நைட்டில் வந்து எல்லாம் காட்டு பன்றிங்க தூந்துச்சுன்னா எல்லாத்தையும் மெரிச்சு துவைச்சி அந்த கதிரெல்லாம் இந்த மாதிரி பிடுங்கி சாப்பிட்ருங்க.